போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். தூங்குதே அந்த குகைக்குள்ள, அதோ குதிக்குது தாவிய. போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். மேலே பாருங்கள், பச்சை வண்ண பறவை. அது என்ன? அது என்ன? பச்சை கிளி. எப்படி அது பாடி பறந்து பேசி நகருது பாருங்க. போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். விலங்குகள் பலம் கருணை கொண்டது. போலாம் போலாம் நாம் தேடி. அங்கு சிறு பொந்திலே உறங்கும் சிறிய விலங்கு கண்ணை திறக்குது. யாரது? அது முள்ளம்பன்றி. சின்னஞ்சிறு கால்கள், ஒரு முள்பந்து அவ்ளோ அழகாக. வாவ்! போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். போலாம் போலாம் நாம் தேடி தேடி. அங்கே ஓர் அசுர குரல் கேட்குது. அது சேற்றில் உருள்கிறது. அது என்ன? அது என்ன? இது காட்டு பன்றி. அந்த பெரிய கொம்பை பாருங்கள். அதை ஆபத்திலிருந்து பாதுகாக்க. போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். விலங்குகள் பலம் கருணை கொண்டது. போலாம் போலாம் நாம் தேடி நாம் தேடி. அங்கு மரத்தின் மேல் தலை தெரிகிறது. அது நம்மை எட்டி பார்க்கிறது. யாரங்கே? யாரங்கே? ஓ, ஒட்டக சிவிங்கி. அந்த சிரிப்பு மிகவும் பிடிக்கும். பயமின்றி கம்பீரமாக நிற்கும்.
போலாம் போலாம் நாம் தேடி போலாம் போலாம், விலங்குகள் உலகிற்கு செல்வோம். விலங்குகள் பலம் கருணை கொண்டது. போலாம் போலாம் நாம் தேடி, நாம் தேடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும் மறந்துடாதீங்க.